அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழிலிருந்து ஒரு 20 கொஷின்ஸ் பார்க்கலாம். இந்த கொஷின்ஸ் எல்லாமே old book, new book, previous year கொஷின்லேருந்து எடுக்கப்பட்டது. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா Part-05 video. முதல் கேள்வி, வடச்சொல் எத்தனை வகைப்படும்? வடச்சொல் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் டி 2 வகைப்படும். வடமொழியிலிருந்து வந்து தமிழில் இடம்பெறக்கூடிய சொற்களை வடச்சொற்கள்னு சொல்லுவாங்க. இந்த வடச்சொல் பார்த்தீங்கன்னா தற்சமம், தற்பவம் என்று 2 வகைப்படும். இரண்டாவது கேள்வி, இலியாத் காப்பியம் எந்த நூற்றாண்டை சார்ந்தது? இலியாத் காப்பியம் எந்த நூற்றாண்டை சார்ந்தது? ஆன்சர் ஆப்ஷன் சி கிமு 8ஆம் நூற்றாண்டு. கிரேக்க மொழியின் தொன்மையான காப்பியம்தான் இலியாத் காப்பியம். இது கிமு 8ஆம் நூற்றாண்டை சார்ந்தது. மூன்றாவது கேள்வி, கருப்பு நிற கரிசல் மண்ணின் இயற்கை தங்கம் எது? கருப்பு நிற கரிசல் மண்ணின் இயற்கை தங்கம் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி கம்பு. நான்காவது கேள்வி, திருமந்திரம் எத்தனை பாடல்களை கொண்டது? திருமந்திரம் எத்தனை பாடல்களை கொண்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி 3000. திருமந்திரத்தினுடைய ஆசிரியர் திருமூலர். இந்த திருமந்திரத்தை தமிழ் 3000 என்றும் அழைப்பாங்க. ஐந்தாவது கேள்வி, அன்பளிப்பு என்ற சிறுகதை சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு. அன்பளிப்பு என்ற சிறுகதை சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1970. அன்பளிப்பு என்ற சிறுகதையினுடைய ஆசிரியர் பார்த்தீங்கன்னா கு அழகிரிசாமி. இந்த அன்பளிப்பு என்ற நூலுக்காக 1970 சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பாங்க. ஆறாவது கேள்வி, சமுதாய ஏற்றத்தாழ்வுகளையும் பெண் அடிமைத்தனத்தையும் தன் பாடல்களில் எதிர்த்து எழுதியவர் யார்? சமுதாய ஏற்றத்தாழ்வுகளையும் பெண் அடிமைத்தனத்தையும் தன் பாடல்களில் எதிர்த்து எழுதியவர் யார்? Answer option B Bharathiyar. பாரதியாரினுடைய இயற்பெயர் சுப்பிரமணியன். ஏழாவது கேள்வி, கைக்கிளை என்பது டேஸ். கைக்கிளை என்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒரு தலை காமம். பெருந்திணை என்பது பொருந்தா காமம். கைக்கிளை என்பது ஒரு தலை காமம், பெருந்திணை என்பது பொருந்தா காமம். எட்டாவது கேள்வி, சொற்கேட்டாருக்கு பொருள் கண்கூடாதல் என்று கூறியவர் யார்? சொற்கேட்டாருக்கு பொருள் கண்கூடாதல் என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி பேராசிரியர். பேராசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா சொற்கேட்டாருக்கு பொருள் கண்கூடாதல் கவிக்கண் காட்டும் என்றும் சொல்லியிருப்பாங்க. ஒன்பதாவது கேள்வி, இந்தியாவின் பெப்பிசு என்று அழைக்கப்படுபவர் யார்? இந்தியாவின் பெப்பிசு என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer option B Anandarangar. Samuel Pepys என்பவர் உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இந்தியாவினுடைய பெப்பிசு ஆனந்தரங்கர், சாமுவேல் பெப்பிசு உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை.
10வது கேள்வி, மலேசியாவில் உள்ள தமிழர்களின் ரத்தம் நேதாஜியின் மூளையில் கட்டியாக உள்ளது என்று கூறியவர் யார்? மலேசியாவில் உள்ள தமிழர்களின் ரத்தம் நேதாஜியின் மூளையில் கட்டியாக உள்ளது என்று கூறியவர் யார்? Answer option C Churchill. 11வது கேள்வி, அந்த காலத்தில் வழக்கத்தில் இருந்த அளவை பெயர் எது? அந்த காலத்தில் வழக்கத்தில் இருந்த அளவை பெயர் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி மாக்காணி வீசம். இந்த அணா, சல்லி, துட்டு இந்த மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வழக்கத்தில் இருந்த நாணய பெயர்கள். அளவை பெயர்கள் வந்து மாக்காணியும் வீசமும், நாணய பெயர்கள் அணா, சல்லி, துட்டு இந்த மூன்றுமே நாணய பெயர்கள். 12வது கேள்வி, திருவள்ளுவர் டேஸ் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் என்று கூறுவர். திருவள்ளுவர் டேஸ் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் என்று கூறுவர். ஆன்சர் ஆப்ஷன் பி 2000. 13வது கேள்வி, பரிபாடலில் எத்தனை பாடல்கள் இருப்பதாக உரையாசிரியர்கள் கூறியுள்ளனர்? பரிபாடலில் எத்தனை பாடல்கள் இருப்பதாக உரையாசிரியர்கள் கூறியுள்ளனர்? ஆன்சர் ஆப்ஷன் பி 70. பரிபாடலில் 70 பாடல்கள் இருக்கிறதா உரையாசிரியர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் நமக்கு 24 பாடல்கள் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. 14வது கேள்வி, தந்த ஓவியங்கள் எந்த மாநிலத்தில் அதிகமாக காணப்படுகிறது? தந்த ஓவியங்கள் எந்த மாநிலத்தில் அதிகமாக காணப்படுகிறது? Answer option B Kerala. தஞ்சாவூரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி ஓவியம் வரைபவர்கள் அதிகமாக இருக்காங்க. 15வது கேள்வி, தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என்று கூறியவர் யார்? தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என்று கூறியவர் யார்? Answer option C Caldwell. 16வது கேள்வி, அகநானூற்றின் களிற்று யானை நிறையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. அகநானூற்றில் களிற்று யானை நிறையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் சி 120. அகநானூறில் வந்து பார்த்தீங்கன்னா 400 பாடல்கள் இருக்கும். இந்த 400 பாடல்களையும் 3 பிரிவுகளாக பிரித்து வச்சுருப்பாங்க. என்னென்ன பிரிவுகள் அப்படின்னா நித்திலக்கோவை, மணிமிடை பவளம், களிற்று யானை நிறையன்னு சொல்லிட்டு 3 பிரிவுகளாக பிரித்து வச்சுருப்பாங்க. நித்திலக்கோவையில் 100 பாடல்களும், மணிமிடை பவளத்தில் 180 பாடல்களும், களிற்று யானை நிறையில் 120 பாடல்களும் இருக்கும். 17வது கேள்வி, முதல் வேற்றுமையை எவ்வாறு அழைப்பர்? முதல் வேற்றுமையை எவ்வாறு அழைப்பர்? ஆன்சர் ஆப்ஷன் பி எழுவாய் வேற்றுமை. எட்டாம் வேற்றுமையை விழி வேற்றுமை என்று அழைப்பாங்க. இரண்டாம் வேற்றுமையை செய்யப்படு பொருள் வேற்றுமை என்று அழைப்பாங்க.
18வது கேள்வி, சிறுகதை மன்னன் என்று அழைக்கப்படுபவர் யார்? சிறுகதை மன்னன் என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer option C Pudhumai Pithan. புதுமை பித்தனினுடைய இயற்பெயர் சோ விருத்தாச்சலம். 19வது கேள்வி, வலிமிகின் வலி இல்லை என்ற புறநானூறு பாடலை பாடியவர். வலிமிகின் வலி இல்லை என்ற புறநானூறு பாடலை பாடியவர். Answer option C Aiyur Mudavanar. வலிமிகின் வலி இல்லை என்பது என்ன பாடல்னு கேட்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா புறநானூறு பாடல். இதை பாடியவர் ஐயூர் முடவனார். 20வது கேள்வி, மட்டு என்ற சொல்லின் பொருள். மட்டு என்ற சொல்லின் பொருள். ஆன்சர் ஆப்ஷன் சி அளவு. சுண்ட என்ற சொல்லின் பொருள் நன்கு. திட்டுமுட்டு என்ற சொல்லின் பொருள் தடுமாற்றம். இசை என்ற சொல்லின் பொருள் புகழ். நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு 20 கொஷின்ஸ் பார்க்கலாம். Thank you.